ஹலோ மக்களே, மாநிலங்களவையில் குறைந்த NDA பலம், சிக்கலில் பாஜக, கை கொடுக்குமா அதிமுக? 17வது மக்களவையில் 303 எம்பிக்களுடன் அறுதி பெரும்பான்மை கொண்ட அரசாக மத்தியில் விளங்கிய பாஜக அரசு 18வது மக்களவைத் தேர்தலில் 63 இடங்களை இழந்த காரணத்தால் இப்போது 240 எம்பிக்களையே பெற்றிருக்கிறது. மாநிலங்களவைத் தலைவர் ஜக்தீப் தன்கர். இந்த நிலையில் மாநிலங்களவையிலும் பாஜகவின் பலம் குறைந்திருக்கிறது. மாநிலங்களவையில் மொத்த இடங்கள் 245. இதில் 12 பேர் நியமன உறுப்பினர்கள். தற்போது மாநிலங்களவையில் 226 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இதில் பாஜகவுக்கு 86 உறுப்பினர்களும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 101 உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். மாநிலங்களவையில் பல ஆண்டுகளுக்கு பிறகு பாஜகவின் பலம் 90க்கும் கீழ் சரிந்திருக்கிறது. பாஜகவுக்கு அடுத்த நிலையில் காங்கிரசுக்கு 26 எம்பிக்களும், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு 13 எம்பிக்களும், ஆம் ஆத்மிக்கு 10 எம்பிக்களும் இருக்கிறார்கள். பிரதமர் மோடி இந்திய கூட்டணிக்கு 87 எம்பிக்கள் இருக்கிறார்கள். தற்போது 19 இடங்கள் காலியாக இருக்கின்றன. இதில் மாநிலங்களவையில் எம்பியாக இருந்த 10 பேர் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் BRS கட்சியிலிருந்து விலகி காங்கிரஸில் இணைந்த பிறகு மாநிலங்களவை எம்பி பதவியை கேசவராவ் ராஜினாமா செய்தாலும் 11 இடங்கள் காலியாகின. ராம் ஜாகால், சோனல் மான்சிங், மகேஷ் ஜெத்மலானி, ராகேஷ் சின்ஹா ஆகியோரின் 4 நியமன எம்பிக்களின் பதவிக்காலம் ஜூலை 13ஆம் தேதி முடிவடைந்தது. ஜம்மு காஷ்மீரில் சட்டமன்றம் இல்லாத காரணத்தால் அதற்கான 4 எம்பிக்கள் இடங்கள் காலியாக இருக்கின்றன. காலியாக இருக்கும் 11 இடங்களுக்கான தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் விரைவில் அறிவிக்கிறது. தற்போது மாநிலங்களவையில் மசோதாவை நிறைவேற்ற 113 உறுப்பினர்கள் ஆதரவு தேவை. ஆனால் பாஜகவின் பலம் 86ஆக குறைந்திருக்கிறது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலம் 101ஆக இருக்கிறது. இந்த நிலையில் மசோதாக்களை மாநிலங்களவையில் நிறைவேற்றுவதில் பாஜகவுக்கு சிக்கல் ஏற்படும். இதற்கு முன்பு நவீன் பட்நாயக் தலைமையிலான பிஜு ஜனதா தளம், ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான YSR Congress, ADMK ஆகிய கட்சிகளின் ஆதரவுடன் மாநிலங்களவையில் மசோதாக்களை நிறைவேற்றுவதை மோடி அரசு வழக்கமாக கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த முறை அவ்வாறு நடக்க வாய்ப்பு குறைவு என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். காரணம், 9 மாநிலங்களின் உறுப்பினர்களையும் கொண்ட பிஜு ஜனதா தளம் எதிர்க்கட்சியாக செயல்பட்ட போதாவது அறிவித்துவிட்டது. ஒடிசா மாநில தேர்தலில் பாஜக நவீன் பட்நாயக்கை மிக கடுமையாக விமர்சித்து ஆட்சியை பிடித்ததும் குறிப்பிடத்தக்கது. நவீன் பட்நாயக் போல ஜெகன்மோகன் ரெட்டி வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. அவர் பாஜகவுக்கு நெருக்கமானவர் போல காட்டிக்கொண்டாலும் இந்தியா கூட்டணிக்கு மறைமுகமாக ஆதரவு அளிப்பது போலவும் செயல்படுகிறார். நடந்து முடிந்த ஆந்திர பிரதேச சட்டப்பேரவை தேர்தலில் ஜெகனின் எதிர் அணியில் பாஜக சேர்ந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஆந்திராவில் ஆளும் தெலுங்கு கூட்டணியில் பாஜக இருப்பதால் எதிர் வரிசையில் இருக்கும் ஜெகனின் ஆதரவு பாஜக கிட்டும் என்பது சந்தேகமே. Thank you.